நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, நல்ல நண்பர்கள் அமையும் யோகம் மற்றும் நண்பர்களும் எதிரிகளாக துரோகிகளாக மாறுவது ஏன்? இதுதான் இன்றைய தலைப்பு. நீ உயரே உயரே போகும் பொழுது எல்லோரும் சொல்வார்கள் நான் அவன் நண்பன் என்று. ஒருவேளை நீ கீழே விழுந்தால் நான் சொல்வேன், கவலைப்படாதே, நான் உன் நண்பன் என்று. இது நட்புக்கு பெருமை சேர்க்கும் வரிகள். நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கணும், நல்லவள் தாரமாக வரணும். ஏன் எங்களை பற்றி மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்க என்று பெண்கள் தரப்பிலிருந்து சில குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதனால் அவர்களுக்கும் சொல்வோம், நல்லவன் நாயகனாய் வர வேண்டும், பிறக்கும் பிள்ளைகள் பெயர் சொல்லும் விதமாக விளங்க வேண்டும். இப்படி உறவுகள் பட்டியலை வாசித்து கொண்டு போகும் பொழுது உறவிலும் ஒருபடி மேலாக நண்பர்கள் வருகிறார்கள். அதனால்தான் அவர்களை நான் உறவின நண்பர்கள் என்பேன். உண்மையில் நல்ல நண்பர்கள் அமைய கொடுத்து வைத்திருக்க வேண்டும். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்ச தகநக நட்பது நட்பு, உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்றெல்லாம் நட்பின் பெருமையை பற்றி வள்ளுவர் சொல்லுவார். ஆத்மாத்மான நட்புகள் எந்த எதிர்பார்ப்பையும் வைத்திருப்பதில்லை. வளர்ந்தால் பெருமைப்படும், துன்பப்பட்டால் துயரப்படும், அழுதால் அழும், சிரித்தால் சிரிக்கும். அதுதான் நட்பு. நட்புக்கு இலக்கணமாக துரியோதனனும் கர்ணனும் இருக்கிறார்கள். கர்ணன் இலகிய மனம் படைத்தவனாக உதவி செய்பவனாக இருந்தாலும் அந்த அரச பீடம் துரியோதனன் கொடுத்தது. அங்கே கஜானாவில் இருந்த செல்வங்கள் அனைத்துமே துரியோதனனுக்கு சொந்தம். ஆனாலும் கர்ணன் தானம் செய்தான், தர்மங்கள் செய்தான். அள்ளி அள்ளி கொடுக்கும் வள்ளல் என கர்ணனை பார்த்து அந்த நாடே பெருமையாக பேசியது. ஆனால் அது என் கஜானா, உன் இஷ்டத்திற்கு எப்படி அள்ளி கொடுப்பா என துரியோதனன் ஒருபோதும் கேட்டதில்லை. நட்புக்கு மரியாதை கொடுத்தான். ராமன் சுக்ரீவன் நட்பும் உயர்ந்ததுதான். ஆனாலும் சீதையை மீட்க சுக்ரீவன் உதவி செய்வதாக வாக்களித்தான். அதன் பொருட்டு வாலியை கொன்று சுக்ரீவனை ராமன் அரியணை ஏற்றினான். அந்த நட்பு கூட பிரதிபலன் எதிர்பார்த்ததுதான். இப்படி புராண இதிகாசங்கள் வழியாக நட்புக்கு பெருமை சேர்க்கும் கதாபாத்திரங்கள் இருக்கிறது. போகட்டும், நாம் நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோம். ஜோதிட விதிகளுக்குள் செல்லும் முன் நட்பு ஏன் பகையாகிறது என்ற கேள்வி எழுகிறது. ஒன்று, பணம். நட்புக்குள் பண பரிமாற்றங்கள் இருக்கும். ஆனால் அந்த பணம்தான் நாணய பழுதாகி பல நட்புகளை பகையாக மாற்றிவிடுகிறது. இரண்டு, உற்ற உறவுகளுக்குள் நெருங்கி பழகுவதால் அந்த உறவு முறைகளுக்குள் எழும் சந்தேகம், அவநம்பிக்கை. 3. அந்தஸ்து உயர்தல். மன்னனாக இருந்த கிருஷ்ணன் வேண்டுமானால் ஏழை குசேலனுக்கு உரிய மரியாதையை தரலாம், அங்கீகரிக்கலாம். நடைமுறை வாழ்க்கையில் கிருஷ்ணர்களின் எண்ணிக்கை குறைவுதான். 4. சந்தர்ப்ப சூழல். ஏதோ ஒரு சூழலில் நண்பன் எதிரியாகலாம். அரசியலில் துருவங்களாக மாறினாலும் நட்பு பகையாகத்தான் போகும். போகட்டும். எந்த ஒரு ஜாதகத்திலும் நட்பை பற்றியும் கூட்டு தொழில் பற்றியும் சொல்லுகிற இடம் என்றால் அது 7ஆம் இடம். அதற்கு களத்திர ஸ்தானம் என்று பெயர் இருந்தாலும் கணவன் மனைவியை பற்றி சொன்னாலும் அந்த பாவம் நல்ல நட்பு வட்டங்களை உருவாக்கி தருகிறது. 7ஆம் பாவத்துக்குரிய கிரகம் வலுக்குன்றினால் அல்லது 7ஆம் பாவத்தில் பாவ கிரகங்களின் ஆதிக்கம் அதிகரித்தால் நல்ல நண்பர்கள் அமைவது கடினம். காரண காரியத்தோடு பழகுவார்கள். ஆதாயம் இருந்தால் அன்பு, பலன் இருந்தால் பாசம், உதவி இருந்தால் உறவு என்கிற ரீதியில் நட்பு அமைந்துவிடும். 7ஆம் பாவம் என்பதால் களத்திரக்காரகன் சுக்கிரனை பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றும் விட்டுவிட முடியாது. சுக்கிரன் பாலின வேறுபாட்டு கிரகம். கணவன் மனைவியாக, காதலன் காதலியாக இருப்பதற்கு மட்டும்தான் சுக்கிரன் உதவி செய்வார் என்று சொல்லிவிட முடியாது. அதை தாண்டி ஆண்களுக்கு பெண் தோழிகளையும் பெண்களுக்கு ஆண் தோழர்களையும் உருவாக்கி தருவது சுக்கிரன் தான். அந்த நட்பை ராகு, கேது, சனி, செவ்வாய், சந்திரன் போன்றவர்கள் சேரும் பொழுது கொச்சைப்படுத்தி விடுகிறார்கள். 7ஆம் பாவம் ஒருவருக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு புதனும் முக்கியம். புதனுக்கு வாக்குஸ்தான கிரகம், கல்வி கிரகம், வியாபார கிரகம், கலைக்கிரகம் என்றெல்லாம் சொன்னாலும் புதன் தான் நட்பு கிரகம். புதன் வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் நிச்சயம் நல்ல ஆத்மார்த்தமான நண்பர்கள் அமைவார்கள். எந்த ஒரு ஜாதகத்திலும் 12ஆம் இடம் சுபத்தன்மை பெற்றால் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கேட்காமலேயே உதவி செய்வார்கள். வட்டிக்கு வாங்கி இருந்தால் கூட வட்டியை கட்டுறியா இல்லையா என கழுத்தை நெரிக்க மாட்டார்கள். இதே பலனை புதன் வலுப்பெற்றவர்களும் சிந்திக்கலாம். நண்பர்களால் உதவி கிட்டும். கேட்டால் மாட்டேன் என்று சொல்லாமல் அடடா 2 நாளைக்கு முன்னால் சொல்லியிருக்க கூடாதா என்பது போன்ற பதில்கள் வராது. ஒருவேளை புதன் வலு குறைந்தாலும் புதன் மீனத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்றாலும் கூட எந்த இடத்தில் புதன் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குரிய கிரகம் கேந்திரங்களில் இருந்தாலும் புதனின் பலம் கூடும். புதனின் பலம் கூடினால் உதவி செய்யும் நண்பர்கள் இருப்பார்கள். பொதுவாக ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை நட்புக்கு இணைத்து பேசலாம். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 5ஆம் பாவம் எந்த ராசி வருகிறதோ அல்லது 9ஆம் பாவம் எந்த ராசியாக வருகிறதோ அல்லது புதன் இருக்குமிடம் எந்த ராசியாக வருகிறதோ அதை லக்னமாக கொண்டு பிறப்பவர்கள் நண்பர்களாக அமைந்தால் அந்த நட்பு நீடித்து வரும், நிலையாக இருக்கும். ஒளிவு மறைவு இல்லாத உண்மையான நண்பர்களாக இருப்பார்கள். பொதுவாக எந்த ராசி லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த ராசிக்கு 11ஆம் இடத்தை லக்னமாக ராசியாக கொண்டு பிறந்தவர்கள் நண்பர்களாக இருந்தால் நிச்சயம் அந்த நட்பால் ஆதாயம் இருக்கும். இது நட்புக்கு மட்டுமல்ல, முதலாளி தொழிலாளி உறவுக்கும் பொருந்தும். நான் மலேசியாவில் வேலை பார்த்த பொழுது அந்த நிறுவனத்தின் ஓனர் வேலைக்கு சேர்பவர்களிடம் என்ன படிப்பு, என்ன தகுதி என்பதை விட அவர்கள் பிறந்த நேரத்தை வாங்கி ஜாதகத்தை பார்ப்பார். அவர் ராசிக்கு விரய ராசியாக வரும் ராசியை போன் பண்றோம் என்று தட்டி கழித்து விடுவார். ஆதாய ராசிகளையும் அனுகூல ராசிகளையும் மட்டும்தான் பணியில் அமர்த்துவார். போகட்டும். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது வசிய பொருத்தம் என்பார்கள். ஈருடல் ஓர் உயிராக கணவன் மனைவி மட்டும் இருப்பதில்லை. அந்த வார்த்தைகள் நல்ல நட்புக்கும் பொருந்தும். அந்த வகையில் வசிய பொருத்த ராசிகளில் பிறந்தவர்கள் நண்பர்களாக இருந்தால் நல்ல நட்பு தொடரும். அந்த வகையில் மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மம், விருச்சக லக்கணத்தில் பிறந்தவர்கள் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கடகம், துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நல்ல நட்பு மிளிரும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களானால் நல்ல நட்பு தொடரும். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சகம், தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக பழகும் வாய்ப்பு கிடைத்தால் நட்பு காங்கிரீட்டாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மகரம் என வசிய பொருத்த அட்டவணை இருந்தாலும் நடைமுறைக்கு ஒத்து வருவதில்லை. சனி சூரியன் இருவருக்கும் உள்ள நட்புதான் அந்த இரு லக்னக்காரர்களிடம் எதிரொலிக்கும். திருமணமே இந்த லக்னக்காரர்களுக்கு செய்வது அனுகூலம் இல்லை என்று சொல்லும் பொழுது நட்பு மட்டும் எப்படி சிறக்கும்? கன்னி, மிதுனம் மற்றும் ரிஷப லக்கணக்காரர்களின் நட்பு நீடிக்கும். கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபம் மற்றும் மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் உண்மை நட்பாக இருக்கும். துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் சொந்தம் வந்த மாதிரி பழகுவார்கள். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கடகம், கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் இன்னொரு வீடான மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக மாறினால் அது நீடித்த நிலையான உறவாக இருக்கும். மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கும்பம், மிதுன லக்கணக்காரர்கள் நண்பர்களாக இருந்தால் நட்பு நீடிக்கும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் உன்னத உறவாக இருக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக இருந்தால் எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் அந்த உறவு உண்மையானதாக இருக்கும். நண்பர்கள் விரோதியாக பகையாக மாறுவது ஏன் என்ற தலைப்பை கொடுத்துவிட்டு உயிர் நண்பர்கள் யாருக்கு அமைவார்கள் என்று இதுவரை பேசிக் கொண்டிருக்கிறோம். எதிர்மறையாக பேசுவது என்றாலே மனசு வரமாட்டேங்குது. சரி, பகை ஏன் வருகிறது என்று பார்ப்போம். 1. புதன் 6, 8, 12ஆம் அதிபதியின் சாரம் பெற்றாலும். 2. ஏழாம் அதிபதி 6, 8 மறைந்தாலும். 3. 6, 8ஆம் அதிபதிகள் 7ஆம் இடத்திற்கு வந்தாலும். 4. புதனோடு பல பாவர்கள் ஒன்று கூடி ஓரிடத்தில் இருந்தாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நண்பர்கள் விரோதிகளாகவும் துரோகிகளாகவும் மாறுகிறார்கள். இக்கட்டான நேரத்தில் இருக்குமிடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். விரோதம், பகை ஏற்பட அப்போதைய திசைகளும் முக்கிய காரணமாக அமைகிறது. நல்லவருக்கு சுபர் திசை நடந்தால் அவர் உண்மையாக இருப்பார். ஆனால் ஊறுகாய், கருவேப்பிலை நட்புக்காரர்களுக்கு அப்போது ஏதாவது ஒரு பாவர் திசை நடப்பில் இருக்கும். நல்லவரான நண்பரிடம் முரண்படுவார் அல்லது துரோகம் செய்ய முயல்வார். அன்பான நட்பில் விரிசல் விழுந்துவிடும். இறுதியாக 1. ஏழாம் அதிபதிகளின் குணமும் நல்ல நட்பிற்கு அடித்தளம் அமைத்து தரும். இருவரும் ஒருவருக்கொருவர் பகையானால் நல்ல நட்புகள், உண்மையான தோழமைகள் கிடைப்பதில் சிக்கல் வருகிறது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.